Welcome to Senthil's Kitchen. எனக்கு Senthil's Kitchen சேனலில் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு எம்மியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா shahi tukda இல்லை ஷாகி துக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா முகலாயர்களோட காலத்தில் 1600களில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பாலும் ப்ரெட்டும் இருந்தாவே இந்த ஸ்வீட் நம்ம ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிட முடியும். இந்த shahi tukda sweet recipe செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான பொருட்களே தேவைப்படும். அதை குறைவான நேரத்தில் செஞ்சிடலாம். இது வந்து ப்ரெட்டை யூஸ் பண்ணி நம்ம செய்கிறதுனால breadsweet அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த breadsweet recipe செய்கிறதுக்கு முதல்ல ஒரு 4-5 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு ப்ரெட்டையும் நான் மொத்தமாக ஒரு 5 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துருக்கேன். அதை வந்து 4 துண்டாக ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இப்படி தான் கட் பண்ணணும் இல்லை, நீங்கள் வந்து டயக்னல் ஷேப்பில் இல்லை ட்ரையாங்கிள் ஷேப்பில் கூட நமக்கு தேவையான ஷேப்பில் தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு நெய் கூட ஒரு டீஸ்பூன் இந்த எண்ணெயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிரெட் ஸ்லைசஸை வந்து நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் இருக்கணும். லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த ப்ரெட் வந்து ஆயிலை வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பிறகு நீங்கள் வந்து ப்ரெட்டை போடுங்க. அதே மாதிரி ப்ரெட்டை உடனே எடுத்துடுங்க, இல்லைன்னா ரொம்ப கருக்கிடும். இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரெட் துண்டுகளையும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் கலரில் டேர்ன் ஆனோடனே எடுத்துருங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா ப்ரெட் துண்டுகளையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபேட் மில்காக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் பசும்பாலாக கூட எடுத்துக்கோங்க. லோ ஃபேட் மில்கை வந்து சூஸ் பண்ணாதீங்க. அதில் வந்து நமக்கு ஆடை கட்டாது. அதனால் ஃபுல் ஃபேட் மில்கே ப்ரிஃபர் பண்ணுங்கள். இந்த அரை லிட்டர் பாலை வந்து ஒரு பேனில் போட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கலக்கி விட்டுட்டே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாயில் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கும்போது அந்த சைட்லலாம் வந்து நமக்கு வந்து ஆடை கட்டும். இதை நம்ம எல்லாமே கலரி விட்டுட்டு அதை வந்து நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் 2 ஏலக்காவை வந்து நம்ம பிரிச்சுட்டு அதில் இருக்க விதையை மட்டும் தட்டி எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்க்கறதுனால கொஞ்சம் வாசனையாக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து குங்குமப்பூ இருந்தால் அதையும் லைட்டாக சேர்த்துக்கலாம். ட்ரெடிஷ்னல் ரெசிபியில் குங்குமப்பூ சேர்த்துப்பாங்க.
அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கேன் வெண்ணிலா ஃப்ளேவரில். அதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி தட்டாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ இந்த காய்ச்சின இந்த சூடான பாலில் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. கலக்கிட்டு இதோடு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மறுபடியும் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலக்கி விட்டுட்டே இருங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து பார்த்தா பேக்கரியில் கிடைக்கும். அது ரேட்டும் ரொம்ப கம்மி தான். கஸ்டர்ட் பவுடர் கிடைக்கல, இல்லை வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவோட வெனிலா எசன்ஸ் வந்து 1 டீஸ்பூனை சேர்த்துட்டு இதை பாலோட கலக்கி சேர்த்துக்கலாம். ஸோ கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரி பண்ணிக்க வேண்டாம். கார்ன்ஃப்ளவர் மாவை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து இதோட வந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை உங்களுக்கு டேஸ்ட்டை பார்த்துட்டு இன்னும் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. கலரும் போது சைடில் கட்டி வர அந்த ஆடையெல்லாம் பிரித்து பிரித்து விட்டுட்டே இருங்க. நல்லா திக்னஸ் ஆகணும். நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் ஆன பிறகு நம்ம வந்து அடுப்பு அணைச்சிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே அது வந்து நல்லா திக்னஸ் ஆகிடும். அந்த திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கோடு போட்டால் இந்த மாதிரி படியணும். அந்த அளவுக்கு திக்னஸ் வந்தோடனே நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். ஏன்னா நம்ம அடுப்பு அணைச்ச பிறகும் இன்னும் திக்னஸ் வந்து அதிகமாகும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து அடுப்பு அணைச்சி வச்சுருந்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் இதை நல்லா சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 பிளேட்டில் இதை வந்து இந்த குவான்டிட்டி சர்வ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி இந்த பிரெட் துண்டுகளை இந்த ரப்படியில் வந்து நனைச்சி வச்சுக்கோங்க. இந்த பிரெட் துண்டுகளை டேரெக்டாக அப்படியே சேர்க்குறத விட அதை ஒரு சுகர் சிரப்பில் டிப் பண்ணிவிட்டு லைட்டாக டிப் பண்ணிவிட்டு சேருங்க. இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இது மேலே மறுபடியும் இந்த ரப்படியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கார்னிஷ்காக அதே மாதிரி டேஸ்ட்டுக்காகவும் வந்து நம்மக்கிட்ட வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாதாமை நட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பிஸ்தாவையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கார்னிஷிங்காக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதோட சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம சூடாக சாப்பிட முடியாது. இது வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து 1 hour to 1.5 hour கண்டிப்பாக வைக்கணும். இது வந்து சில்லுன்னு தான் நம்ம சாப்பிடணும். ஒரு 1 hour 1.5 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இப்போ நான் 1 hour கழித்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். அந்த ரப்படியோடு சேர்த்து 2 பக்கமும் தொடச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரப்படியோடு இந்த ப்ரெட் ஸ்லைஸை சேர்த்து சாப்பிடும்போது சும்மா அப்படியே ஹெவனில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, எம்மியாக இருக்குது. இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.